போனா நீ எதுக்கும் வருத்தப்படாத போனா.
இல்லைக்கா, நான் இருக்கும்போது என் பிள்ளைக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு பார்க்குறேன்க்கா. ஆனால் அது முடிய மாட்டேங்குது. இவளும் என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறா. நான் இருக்கிற வரைக்கும் உங்க கூடவே இருந்துடுறேம்மா அப்படிங்கிறா. நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேனா உங்களை யாரும்மா பார்த்துக்கிறது அப்படின்னு கேட்குறா.
நல்ல பிள்ளை, உன் பிள்ளைய நல்லா வளர்த்துருக்க. அதான் அது உன்னைய பத்தி யோசிக்கிறா. இந்த காலத்துல இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க கிடைக்கும் சொல்லு பாப்போம்.
ஆனால் அவ வாழ்க்கையே முக்கியம் தானேக்கா.
எல்லாம் சரியா வந்துடும். அவனுக்குன்னு பிறந்தவன் எங்க இருக்கானோ என்னமோ, அவன் கிடைக்கணும்ல. கிடைக்கும் போது கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். நீ எதுக்கும் கவலைப்படாத.
ஆமாக்கா, ஜீவா மாதிரி ஒரு புள்ள கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம் அவளுக்கு. அக்காவுக்கு அக்காவா, அம்மாவுக்கு அம்மாவா நாங்க இருக்கோம். என்னக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, எவ்வளோ பதுசா இருப்பா தெரியுமா? உண்மையாலுமே இவளை கட்டிக்க போற மாப்பிள்ளை கொடுத்து வச்சவன்.
என் பிள்ளை என்னைக்கும் நல்லா இருக்கணும்க்கா. இந்த குடிகாரங்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேனா? என் பிள்ளையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. சம்பள காசை வந்தோடனே வாங்கிட்டு போனவன் தான் என்ன வீடு வந்து சேரல. எங்க குடிச்சுப்புட்டு உளுந்து கிடக்கானோ அதுவும் தெரியல.
அட ஏன் போனா போய் தொலையுது சனியன் உடுவியா? அவனை நினைச்சு மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க.
இல்லைக்கா, காசெல்லாம் தீந்து போனதுக்கப்புறம் திரும்பி வீட்டுக்கு வருவான். வந்து என் மகன் உசுரை தான் வாங்குவான். பாவம் அவ மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு கூட காசு இல்லாமல் இருந்தா. போன மாதம் கரெக்டாக ஒரு வாரம் தாங்க்கா ஆச்சு. கொடுத்த காசு எல்லாத்தையும் குடிச்சு முடிச்சுப்புட்டு என் பிள்ளைகிட்ட தான் தகராறு பண்ணிக்கிட்டு இருந்தான். அவளும் பாவம் சின்ன பிள்ளை எம்பிட்டு தான் சகிச்சுக்குவா.
புரியுது போனா, எதா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாரு. இப்ப நம்மளுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு நினைச்சுக்க வேண்டியதான்.
ஏக்கா, எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்தே நேரம் சரியில்லைக்கா. எப்போ நான் இந்த வீட்டு வாசப்படி ஏறி மிதிச்சேனோ அப்போவே அவ்வளோதான் சனி பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருச்சு. மீள முடியலக்கா. ஏதோ எங்கள் மாமியார் இருக்க கண்டு கொஞ்சம் நல்லபடியாக போச்சு. ஏன்னா என் வீட்டுக்காரு மாமியார்னா பயப்படுவார். அந்த அம்மாவும் மண்டையை போடவும் இந்த ஆளுக்கு துளிர் விட்டு போச்சு. என்ன சொன்னாலும் என்னைய கொல்றதுக்காகவே வராங்க்கா. இந்த இருமலை கூட அவன் தான் எனக்கு ஒட்டி விட்டுருக்கான். அவன் சிகரெட்டை குடிச்சு தண்ணி அடிச்சு வீணாகிறது இல்லாமல் என் மூக்கில் மூக்கில் வந்து ஊதி விடுவான்க்கா. இதனாலேயே நான் மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டியதாக இருக்கு. ஏதோ என் பிள்ளைய காப்பாத்துறதுக்காக சரி என்கிட்ட ஊது, என் பிள்ளைகிட்ட மட்டும் போயிடாதன்னு சொல்லியிருக்கேன். நானும் எம்பிட்டு நாளுக்கா இருக்க முடியும்? எனக்கே நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்குது. எப்போ போய் சேருவோனோ அப்படின்னு இருக்கு.
எக்கா.
என்ன போனா பேசுற? அதெல்லாம் உனக்கு ஒன்றும் ஆகாது. நீ உன் புள்ள கல்யாணத்தை பார்த்துட்டு உன் பேரன் பேத்தியை பார்த்துட்டு தான் போவ. போதுமா?
அம்புட்டு காலம்லாம் எனக்கு வேணாங்க்கா. என் பிள்ளைக்கு ஒரு நல்ல மனுஷன் புருஷனா அமைஞ்சா அதுவே எனக்கு போதும்க்கா.
கண்டிப்பா ஜீவாவோட குணத்துக்கு நல்ல பையன் அமைவான் பாரு.
அடியே
போச்சு, இந்த மனுஷன் வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
அடியாத்தி, நாங்க இருந்தோம்னா நம்மளையும் கேவலமால பேசுவாரு.
ராணி அக்கா வாங்க, பின் சைடு வழியா போயிடுவோம்.
ஆமாண்டி, அதுதான் நம்மளுக்கும் கரெக்டு. போனா நாங்கள் போயிட்டு வரோம், அப்புறமா அண்ணன் இல்லாதப்ப வரோம், சரியா?
ஆ சரிங்கக்கா, பார்த்து போயிட்டு வாங்க.
வா சின்ன பொண்ணு போகலாம்.
போனாக்கா நாங்க கிளம்புறோம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, பார்த்து போயிட்டு வா.
அடியே, போகிறது காலில் விழுல எங்கடி போன? அடியை அன்னத்தான் என் ரோசா.
சீ, கையெடு.
கையெடுவா? நான் உன் புருஷன். நான் கை வைக்காம வேற எவண்டி வைப்பான்? என்ன, நான் இல்லாதப்ப வேற ஆள் எதுவும் செட் பண்ணிட்டியா?
சீ, கையெடு.
நீ என் பொண்டாட்டி எம்புட்டு அழகா இருக்க தெரியுமா? கண்ணு போட்டு போயிடும். நான் டிஸ்டி சுத்தி போட வந்தேன்.
சீ, நீ எல்லாம் மனுஷனே கிடையாது, மிருகம்.
நான் மனுஷனா இருக்கணும் ஒண்ணு நீ எனக்கு சொல்ல தேவையே இல்லை. நான் ஹாப்பியா இருக்கேன். என் பொண்டாட்டி எம்புட்டு அழகு, கல்யாணத்துல பார்த்த மாதிரியே இருக்க.
வாயை மூடுங்க. நம்மளுக்குன்னு ஒரு பொண்ணு இருக்கா.
ஆமால, மறந்தே போச்சு. எங்க என் தங்க மக?
தங்க மகளா?
அதாண்டி என் பொண்ணு. எங்க போயிட்டா? என் வீட்டு மகாலட்சுமி
மார்க்கெட்டுக்கு போயிருக்கா.
காலையிலே மார்க்கெட் போயிட்டாளா? பக்கத்துல தானே இருக்கு ஒயின் ஷாப்பு. நான் பார்த்தேன், ஆளே காணோம். பொய் சொல்றியா?
இங்கே பாரு, காலையிலே வந்து என்கிட்ட வம்புக்கு இருக்காத. ஒரு வாரம் நாங்கள் நிம்மதியாக இருந்தோம். இன்னும் ஒரு வாரம் கழிச்சாவது வந்திருக்கலாம்ல.
நீ நான் இல்லாம நிம்மதியா இருக்கியா? அப்புறம் எப்படி விட்டுட்டு போவேன்? முடியவே முடியாது. பொண்டாட்டி கூடவே தான் இருப்பேன்.
ஒழுங்கு மரியாதையை கையை எடுத்துரு. ஏய், வலிக்குது. இப்போ எதுக்கு என் கையை பிடிச்சி அமுக்குற?
எனக்கு கை கால்லாம் ஜிவ்வுன்னு வருதே, அதுக்காக தான். எனக்கு யாரையாவது தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சா சந்தோஷமா இருக்கும்.
அதுக்கு
நீ வாயேன்.
என்னை விட்டுரு. என் பொண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சது உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா.
அவ தான் மார்க்கெட்டுக்கு போயிருக்கால, நீ வா.
என்னை விட்டுரு, தயவு செஞ்சு விட்டுரு. கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன்.
எனக்கு இப்போ உன்னை அடிக்கணும் போல தோணுது. ஒரு நாலே நாலு கன்னத்துல இங்கிட்டு ரெண்டு இங்கிட்டு ரெண்டு அடிச்சிட்டு மட்டும் விட்டுறேன்.
தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்க. தயவு செஞ்சு என்னை விட்டுரு. என் கையெல்லாம் வலிக்குது.
என்ன நீ என்னையோட 3 வயசு சின்ன பிள்ளை, நீ கை வலிக்குதுங்கிற? நல்ல திடமா இருக்க வேண்டாமா?
எல்லாம் இருந்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு. எப்போ நீ இந்த மாதிரிலாம் நடந்துக்க ஆரம்பிச்சியோ அப்போவே என் தெம்பெல்லாம் போயிடுச்சு. இப்போ என் பொண்ணுக்காக மட்டும்தான் இந்த உசுர் இருக்கு. அதையும் எடுத்துடாத.
ஓ, உன் பொண்ணுக்காக வச்சிருக்கியா? அப்ப நீ எனக்காக இல்லை. எனக்காக இல்லாத நீ எதுக்குடி உயிரோட இருக்கணும்?
ஆ, வலிக்குது. தயவு செஞ்சு என்னை விட்டுடு. படாத கஷ்டம்லாம் உன்கிட்ட பட்டுட்டேன். என் பொண்ணை நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நான் என் விதியை முடிச்சுக்கலான்னு இருக்கேன். என் கையை விட்டுடு ப்ளீஸ்.
அது எப்படி விட முடியும்? நான் தான் ஃபுல் தெம்போட வந்திருக்கேனே, விடுவேனா உன்னைய?
இப்போ உனக்கு என்னதான் வேணும்?
எனக்கு இப்போ காசு வேணும். உன் பொண்ணுகிட்ட கேட்டா தரமாட்டா. அதுவே உன்னைய அடிச்சு கேட்டா கண்டிப்பா கொடுத்துருவாள்ல.
ஏன்யா ஏன் இப்படி குடிச்சு குடிச்சு அழிஞ்சு போற?
ஐயையோ, எனக்கு இந்த அக்கறைலாம் வேணாம். நிறைய பார்த்து ஏமாந்துட்டேன். என்னைய நீ சாவணும்னு தானே நினைக்கிற. இப்ப என்னம்மா என் மேல அக்கறை இருக்க மாதிரி துடிக்கிற?
உன் மேல எந்த அக்கறையும் நான் இல்லாம இருந்தேன்.
ஆ, இருந்த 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 எல்லாம் ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அவளை தானே பார்த்துக்கிட்டு இருந்த. எதுக்கு எடுத்தாலும் உனக்கு அவ மட்டும் தானே முக்கியம். நான் உனக்கு வேண்டாதவனா போயிட்டேன், அப்படிதானே?
ஏயா, அது யாரு? நம்ம பொண்ணு தானே. நம்ம பொண்ணை பார்த்தே நீ இப்படியெல்லாம் சொல்லலாமா?
இல்ல, அவ நம்ம பொண்ணு கிடையாது. உன் அக்கா பொண்ணு தானே அவ.
ஐயோ, இன்ன வரைக்கும் அவளுக்குமே தெரியாதுயா. ப்ளீஸ் தயவு செஞ்சு இதெல்லாம் அவகிட்ட சொல்லிடாத.
நான் சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா? எங்க அம்மா என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டா. அதனால என் வாயால அந்த மாதிரி உண்மைலாம் வெளியில வராது. ஆனா உனக்கு தெரியும்ல அவ நம்ம பொண்ணு இல்லைன்னு.
பொண்ணு இல்லைன்னா என்னையா, அவ உனக்காக எல்லாமே பண்றாள், ஏன் அவளை மகளாவே ஏத்துக்க மாட்டேங்கிற?
எப்போ உன் வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட உண்டாகலையோ அப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு நீ எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு. நீ உங்க அக்கா பொண்ணை தூக்கிட்டு வந்து வளர்த்துட்டினா அது உன் பொண்ணு ஆயிடுமா? இல்ல என் ரத்தத்துல இருந்து தான் பிறந்தவன் ஆயிடுமா? எவ்வளோ ஒருத்திய கூட்டிட்டு வந்து வச்சுட்டு அவ தான் முக்கியம்னு என்னைய நீ உதறி தள்ளுனல, அப்ப புடிச்சதுடி எனக்கு. இன்ன வரைக்கும் நான் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் நீ. இப்ப நீ சந்தோஷமா அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நீ செத்து போயிருவியா? விடுவேனா நானு?
ஐயோ, அவ வர நேரம்தான் நம்ம பேசுறத கேட்டா அவ கண்டிப்பா மனசு உடஞ்சு போயிருவா. என்னையதான் அம்மாவாவும் உன்னைய அப்பாவாவும் நினைச்சுக்கிட்டு இருக்கா. ப்ளீஸ்யா, அவகிட்ட எதுவும் சொல்லிடாத, பாவம் அவ.
அப்ப நான் பாவம் இல்லையா? ஏண்டி, எவனோ ஒருத்தன் உங்க அக்காவை ஏமாத்திட்டு ஓட்டி போயிட்டான். அந்த குட்டியை பெத்து போட்டுட்டு உங்க அக்கா செத்து போயிட்டா. அந்த அனாதை பிள்ளைக்கு நீ அம்மா, நான் அப்பாவா?
ஐயோ, அப்பா இல்லைதான் நான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் உன்னைய அப்பா மாதிரி தானே அவ நினைக்கிறா. ஒரு வார்த்தை கூட உன்னை வேற மாதிரி அவ கூப்பிடலையே. நீ கேட்கும் போதெல்லாம் அவ காசு கொடுக்குறா. இதுவே நீ பெத்த பொண்ணா இருந்தா இந்த மாதிரி பண்ணுவாளா சொல்லியா?
என் பொண்ணா இருந்திருந்தா நான் ஏண்டி சரக்கு அடிக்க போறேன்? எவ்வளோ பெத்து போட்ட குழந்தைய ஊட்டி ஊட்டி வளர்க்குற பாரு, அதுக்காக என்கிட்ட எவ்வளோ சண்டை போட்டிருப்ப. அதெல்லாம் தான் இப்ப சேர்த்து வச்சு வைக்குது. சொல்லு, இப்ப எனக்கு அதெல்லாம் மறந்து போகணும். காசை கொடு, நான் போய் சரக்கை வாங்கி அடிக்கணும். அப்பதான் எனக்கு எல்லாம் மறந்து போகும். இல்லைன்னா நானே போய் ஓடி போய் சொல்லிடுவேன்.
காசு என்கிட்ட இல்லையா, அவ தான் வச்சிருந்தா. காசு இந்த மாசம் வரல. மளிகை ஜாமான் காய்கறி வாங்க கூட இங்க காசு இல்லை. ப்ளீஸ்யா, புரிஞ்சுக்க.
அதெல்லாம் முடியாது. எனக்கு இப்ப சரக்கு அடிச்சே ஆகணும். எனக்கு காசு வேணும்னாலும் வேணும். எங்கேயோ பொட்டிக்குள்ள எல்லாம் மறைச்சு வச்சிருப்பீல, போ போய் எடுத்துட்டு வா. போறியா இல்லையா? ஓடி.
வந்துட்டான் என்னைய திருத்துறதுக்கு. ஏண்டி, அப்ப உன்கிட்ட காசு இருக்கு, என்கிட்ட சும்மா சொல்லியிருக்க காசு இல்லை காசு இல்லைன்னு, அப்படித்தானே?
இல்லையா, இது மருந்து மாத்திரை வாங்குறதுக்காக கொஞ்சம் காசு எடுத்து வச்சிருந்தா அதே தான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
நீ எதுக்கு மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்ற? எனக்கு தான் டெய்லி மருந்து சாப்பிடணும். அதனால நீ என்கிட்டயே கூட விடுங்கிறல்ல. இருக்கிற வெயிட்டை பார்த்தா ஒரு 1000 ரூபா தேரும்னு நினைக்கிறேன். இது போதும். ஒரு 10 நாளைக்கு நான் சந்தோஷமா இருப்பேன். 10 நாள் கழிச்சு திரும்பி வருவேன். அப்பையும் நீ பணத்தை எடுத்து வைக்கிற இல்லை, இங்க நடக்கிறதே வேற சொல்லிட்டேன்.
பாவம் அந்த பிள்ளை, எங்கள் அக்கா பண்ண தப்புக்கு இவன் என்ன பண்ணுவா பாவம். இவன் மேலே இவ்வளோ வன்மத்தை கொட்டுறாரே. இதுக்காக தான் இவளை சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி அனுப்பி வைக்கலான்னு பார்க்குறேன். ஆனால் அவள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா. இப்போ நான் என்ன செய்யறது? கடவுளே, நீங்கள் தான் எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். என் பிள்ளைக்கு நல்ல புருஷனை நீங்கள் தான் காட்டி கொடுக்கணும். நான் உங்களை தான் மலை போல நம்பியிருக்கேன். வாங்க நீ என்ன திடீர்னு வீட்டு பக்கம்? அது வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு பூர்ணிக்கு பிறந்த நாள் இல்லையா? ஆ அதான் காலையில நான் பார்த்து விஷ் பண்ணிட்டேனே. சும்மா உங்களை ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தோம். ஓ அப்படியா?
எத்தனாவது வருஷமா?
அங்கிள் இப்பதான் 19 வயசு ஆகுது.
ஓ அப்படியா, சரிம்மா. காலேஜெல்லாம் ரெகுலராக போறீல?
ஆ போகிறேன் அங்கிள்.
அங்கே இந்த முரளி பையன் எப்படி இருக்கான்?
ஏன் அவருக்கு என்ன அங்கிள், நல்லா தான் இருக்காரு.
காலேஜில் எதுவும் சண்டை கிண்டே எடுத்துட்டு வரலையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள். அப்புறம் 2 பேரும் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரு, நல்லா இருமா.
நல்லா இருமா.
அத்தை, முரளி மாமா எங்கே இருக்காரு?
இதோ உன் பின்னாடி தான் நிற்கிறான். தம்பி நல்லா இருக்கியலா?
ஆ நல்லா இருக்கேன் அத்தை.
பெரிய தம்பி நல்லா இருக்கியலா? எப்போ ஊர்லேருந்து வந்தியே? அண்ணி அவன் வந்து ஒரு வாரம் ஆகுது. அப்படியா லட்சுமி, பெரிய தம்பிக்கு பொண்ணு எதுவும் பார்க்குறீங்களா? இன்னும் பார்க்க ஆரம்பிக்கல. முதல்ல அவன் ஜாதகத்தை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துட்டு தான் பொண்ணு பார்க்கலான்னு இருக்கோம். எங்கள் ஊர் சைடு ஆனந்தன் ஒருத்தர் இருக்காரு. அவர் நல்லா பார்ப்பாரு. என்ன ஏதுங்கிறத புட்டு புட்டு வச்சிருவாரு. அங்கே வேணா வந்து பார்க்குறியா லட்சுமி? ஆ கண்டிப்பாக பார்க்குறேன். நீ வளர்பிறையில் ஒரு நல்ல நாளாக பார்த்து நீ வந்து பாரு. ஆ சரிங்க. நீ இவ்வளோ தூரம் வந்திருக்கிய, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். இல்லைம்மா, இவ தான் அவங்க எல்லாரையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா, அதான் ஒரு எட்டு காட்டிட்டு போலான்னு வந்தேன். ஆமா நீ அண்ணன் எங்க? அவரை நான் மறந்தே போயிட்டேன். அவரை பத்தி உனக்கு தெரியாதா? காலையில போனா நைட்டு தான் வருவாரு. காலையில சீக்கிரமாவே கிளம்பி போயிட்டார் லட்சுமி. அப்படியா நீ? சரிங்க நீ வாங்க, எல்லாரும் சாப்பிட போலாம். சாப்பிட ரெடியா இருக்கு. பூர்ணி, நீ வந்தோடனே முருகன்ட்ட சொல்லிட்டேன், பூர்ணிக்கு கேசரின்னா ரொம்ப பிடிக்கும், செஞ்சு வைங்கன்னு. கண்டிப்பா செஞ்சிருப்பாரு. நீ ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போ.
இல்லை அத்தை, காலேஜுக்கு டைம் ஆயிடும்ல.
என்னம்மா, முரளி அந்த காலேஜ் தானே படிக்கிறான், ரெண்டு பேரும் சேர்ந்தே போங்க. என்னடா?
நீங்க சொன்னா சரியாதாம்மா இருக்கும். உன்னை இப்ப கொல்ல போறேன் பாருடா. அம்மா, இவன் கொண்டு போய் விடுறானா?
பின்ன என்னம்மா, அவனே கொண்டு போய் விடுறேன்ட்டான். நீ பொறுமையா சாப்பிட்டு போலாம்ல. வீட்டுக்கு போய் சாப்பிட்டு போங்காட்டி லேட் ஆயிடும். காலேஜ் இங்க இருந்து இங்கே பக்கம்தான்.
ஆ சரிங்க அத்தை.
சரி வாங்க, எல்லாரும் சாப்பிட போகலாம். ஆ சரி லட்சுமி.
முரளி மாமா.
ஹலோ முரளி மாமா, உங்களை தான் கூப்பிடுறது காதுல உள்ள. மவனே, இவன் போகட்டும், அதுக்கப்புறம் உனக்கு இருக்குடா. ஆ சொல்லு பூர்ணி.
நீங்கள் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் தான் நான் போட்டிருக்கிறது.
அதான் நான் வந்தோடனே பார்த்துட்டேனே. நான் உனக்கு வாங்கல, அவளுக்காக வாங்கி கொடுத்தது.
என்ன மாமா ஒன்றுமே சொல்ல மாட்டீங்க?
இங்க பாரு பூர்ணி, நான் உன்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல, என்னைய முரளினாவது கூப்பிடு, இந்த மாமா ஓமான்லாம் கூப்பிடாதன்னு சொன்னேனா இல்லையா?
ஐயோ மாமா, நான் அப்படிதான் கூப்பிட்டேன். அத்தை தான் மாமான்னு கூப்பிட்றத தவிர வேற எதுவும் கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேற என்ன பண்ணட்டும்? பெரியவங்க சொல்றத நம்ம கேட்டு தானே ஆகணும்.
ஆமா ஆமா, கேட்டுதான் ஆகணும். என்னடா பெரியவங்க சொல்றத கேட்கணும்ல. நல்ல பொண்ணு வளர்த்துருக்காங்க. கொய்யால இருடி உனக்கு இருக்கு. இங்க பாரு பூர்ணி, அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க. அம்மா முன்னாடி நீ வேணா என்னை மாமான்னு கூப்பிட்டுக்க. அப்புறம் கண்ட கண்ட நாய் முன்னாடிலாம் என்னை மாமான்னு கூப்பிடணும்னு அவசியம் இல்லை, சரியா? நீ முரளின்னு என்னை கூப்பிடு.
சரி முரளி, இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்குன்னு கடைசி வரைக்கும் நீங்கள் சொல்லவே இல்லையே.
இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு நல்லா இருக்கு, போதுமா?
ரொம்ப thanks Murali.
எதுக்கு?
கரெக்டாக எனக்கு பிடிச்ச கலராக பார்த்து எடுத்திருக்கீங்களே, அதனால தான் சொன்னேன்.
பாரா.
பூர்ணி வந்து ரெண்டு வாய் சாப்பிட்டு போமா. காலேஜுக்கு போகும்போது அவங்க கூட பேசிக்கிட்டே போ. சீக்கிரமா சாப்பிட்டு கிளம்பு என்ன?
ஆ இந்த வரேன் அத்தை. அத்தை கூப்பிட்றாங்க, நான் கிளம்புறேன்.
ஆ சரி பூர்ணி. ஐயோ, இவன் என்ன இந்த முறை முறைக்கிறான்? ஏண்டா எவ்வளோ நக்கல் இருந்தா நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவ? நான் என்னடா பண்ணேன்? எனக்கு மாமான்னு கூப்பிடுறதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்றேன், நீ வேணுக்குனே அவளை தூண்டி விடுறியா? சும்மா ஜாலிக்கு. அவ்வளோ ஜாலியா இருந்தா நீயே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே? ஆத்தி, எனக்கெல்லாம் வேணாம்ப்பா, நீயே கல்யாணம் பண்ணிக்க. அந்த அத்தைகிட்டலாம் யார் இருக்கிறது? அப்ப என்னைய மட்டும் மாட்டிட்டு முழிக்க சொல்ற? சும்மா நக்கலுக்குடா மவனே. உனக்கும் யாராவது ஒரு பொண்ணு மாட்டும்ல, அப்ப நான் உன்னை வச்சு செய்யறேனா இல்லையான்னு பாரு. அச்சோ, கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டுமோ? ஓவரா தான் போய்கிட்டு இருக்க.
என்னடா திரு திருன்னு முழிக்கிற? நீ மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி வெளியில தான் பேசியிருக்க. <laughs> சும்மா ஆளையும் சைஸையும் பாரு. நீ எல்லாம் ஒரு அண்ணன், தம்பிக்கு ஹெல்ப் பண்ற வேலையை பாப்பியா? கோத்து விடுறதுல தான் மும்முரமா இருக்க நீ. இப்ப என்ன, தம்பிக்கு ஹெல்ப் பண்ணும் அவ்வளவுதானே? ஆமா, இதுல அம்மா வேற சும்மா இருக்க முடியாம பைக்ல கூட்டிட்டு போங்கிறாங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? நான் எப்படி அவளை பைக்ல உட்கார வச்சு கூட்டிட்டு போறது? இது என்னடா கேள்வி, பின்னாடி உட்கார வச்சுதான். டேய், நான் ரொம்ப கொலை வெறியில இருக்கேன், தேவையில்லாம என்னை சீண்டி பார்க்காத. சரி சரி, அவ என் பைக்ல வரக்கூடாது, அதுக்கு ஏதாவது பிளான் இருந்தா சொல்லு. ஒரு ஐடியா. அதாவது என்னன்னா, டே அண்ணா, நீ இந்த மாதிரிலாம் ஐடியா கொடுப்பேன்னு எனக்கு தெரியவே தெரியாதுடா. That is ராஜா. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னடா, அவ உன்னை ரொம்ப சின்சியரா லவ் பண்றான்னு நினைக்கிறேன். என்னடா திடீர்னு இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற? அவ உன்னை பார்த்த விதத்திலேயே எனக்கு தெரிஞ்சிருச்சு. இங்க பாருடா, அண்ணன்ற முறையில உனக்கு ஒன்று சொல்றேன், சீக்கிரமா இவளை கட் பண்ணி விடுற வழியை பாரு. அப்புறம் இவளே உனக்கு எதிரியா மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லப்பா. என்ன நான் சொன்னது புரிஞ்சுதா? ஆ புரிஞ்சுதுடா. போய் பிளானை ஒர்க் அவுட் பண்ணு. ஆ ஓகேடா, நான் வரேன். ம் ஓகேடா. இவனுக்கே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா நம்மளவ எப்போ சக்ஸஸ் ஆக்குறதுன்னு தெரியல. இன்னைக்கும் சீக்கிரமா கடைக்கு போகணும். இன்னைக்கு என்னென்னலாம் எனக்கு தெரியாதது தெரிய வரப்போகுதுன்னு தெரியல.
ரூம் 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 பூ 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 பூ, இங்கு போ அங்கு போ அங்கு போ. இந்த வயிற்று குட்டிக்கு யார் போன் நிக்கிறியா? எத்து பேச்சுவோமா? போன் அட்டிட்டே இருக்கு. அம்மா போன் அடிக்குது.
இதோ வர இருடி.
நான் எத்து பேசவா?
ஆ பேசு பேசு.
ஹலோ, இந்த பக்கம் வயிச்சு, அங்க யாரு?
அட என் தங்கம் வயசு குட்டி பேசுதா?
தாத்தா நீங்களா?
ஆமாடி செல்லக்குட்டி, வயசு குட்டி என்ன பண்ணுது?
நான் வண்டி வச்சு விளாடுறேன்.
விளையாடுறீங்களா?
எங்க வீட்டுக்கு வாங்க.
அரவண்டி தங்கம். அம்மா எங்க?
அம்மா கிட்ட வேலையாக்கு.
வேலையா இருக்காங்களா?
ம், பாப்பாக்கு பத்திக்குள்ள, அதான் அம்மா சமைக்க போச்சு.
அப்படியா, சரிம்மா.
யார்கிட்ட இம்புட்டு நேரமா பேசிட்டு இருக்க?
அம்மா தாத்தா பேசாரு.
தாத்தாவா?
ஆமாம்மா, சேகர் தாத்தா பேசுறாரு. இந்தாம்மா.
ஹலோ அப்பா, என்னப்பா காலையிலே அடிச்சிருக்கிய? எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல?
எல்லாரும் நல்லா இருக்கோமா. ஆனா உன் தங்கச்சி பண்றதுதான் சரியே இல்லை.
ஏன்பா என்னாச்சு? அவளுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா? அப்பா என்னப்பா ஆச்சு? எதுவும் பேச மாட்டீங்க, என்ன ஆச்சு? அமிர்தா நல்லா இருக்கால? அவளுக்கு எதுவும் உடம்பு சரியில்லையாப்பா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
அப்புறம் ஏன்பா உங்க குரல் ஒரு மாதிரி இருக்கு?
நான் அமிர்தா இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலமா.
என்னப்பா எனக்கு ஒன்றும் புரியல, என்ன ஆச்சு?
அமிர்தா யாரையோ லவ் பண்றாளாமா.
என்னப்பா சொல்றீங்க? அம்ப அமிர்தாவா?
ஆமாம்மா.
இருக்காதுப்பா, வேற யாராவது பார்த்து சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க அதெல்லாம் நம்பாதீங்க.
ஆமாடி, சொன்னதே அமிர்தாதாம்மா.
என்னது? என்னப்பா பெரிய குண்டு தூக்கி போடுறீங்க?
எனக்கும் அப்படிதாம்மா இருந்துச்சு. உன் தங்கச்சி இந்த மாதிரி வேலையெல்லாம் பாப்பான்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கலாமா.
அப்பா.
நீயாவது அவளுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லுமா. அந்த பையன் யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. நான் வேற நேத்து ஜாதகம்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு வர சொல்லிட்டேன். வரவங்க முன்னாடி நல்லபடியா நடந்துக்கிட்டா பரவாயில்ல. எதையாவது சொல்றேன், இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டானா ரொம்ப அவமானமா போயிருமா. நீ வீட்டுக்கு வரியாமா? அமிர்தா கிட்ட கொஞ்சம் பேசுவேன்.
அப்பா அவர் டியூட்டிக்கு.
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலம்மா. அம்மா இல்லாத பொண்ணு தானே, இவன் இப்படி வளர்த்துருக்கானேன்னு யாரும் சொல்லிடக்கூடாது இல்லம்மா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
அப்பா அழாதீங்க. இப்போ நீங்க எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, எனக்கு பயமா இருக்குமா.
அப்பா அழாதீங்கப்பா, நான் வரேன். அவர்கிட்ட சொல்லிட்டு நான் வரேன். அமிர்தா கிட்ட நான் வந்து பேசுறேன்ப்பா. நீங்க அமைதியா இருங்கப்பா.
எனக்கு மனசெல்லாம் வலிக்குதுமா. இவளை எப்படி மாத்துறதுன்னு எனக்கு தெரியல. நேத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கா, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன்பா, ஒரு வார்த்தை பேசுங்க ஒரு வார்த்தை பேசுங்கிறா. என்னால அவ லவ் பண்ண விஷயத்தையே ஏத்துக்க முடியல. அப்புறம் எப்படிம்மா நான் அந்த பையனை கூப்பிட்டு வச்சு பேச முடியும்? என் இடத்துல இருந்து பார்த்தாதான் அவளுக்கு வலியும் வேதனையும் தெரியும்.
அப்பா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா. நான் வரேன், நான் வந்து பேசுறேன்ப்பா. நீங்க அழாம இருங்க.
ம் சரிம்மா, சீக்கிரமா வந்துரு.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எத்தனை மணிக்கு வராங்க?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஒரு 11 மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அதுக்குள்ளார அமிர்தா ரெடி ஆகணும். அவளும் அப்படியே தான் உட்காந்துருக்கா. நான் நேற்று வேற அம்மாவை பிடிச்சி திட்டிவிட்டேன்.
யார் அப்பத்தாவையா? ஏன்பா?
அவங்க தானே இந்த மாதிரிலாம் வளர்த்துருக்காங்க.
அப்பா இந்த காலத்துல யார் தான் லவ் பண்ணல? லவ் பண்ணவங்க தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா யாருக்குமே இங்கே கல்யாணமே நடக்காது. நீங்கள் அமைதியாக இருங்க, நான் வந்து பேசுகிறேன். என்னப்பா?
ஆ சரிம்மா, நான் ஃபோனை வச்சிடறேன்.
ஆ சரிப்பா. நம்ம அமிர்தாவா இப்படி? இல்லையே, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருப்பா. இந்த விஷயத்தை மட்டும் எப்படி என்கிட்ட மறைச்சா?
அம்மா.
என்னம்மா?
என்ன ஆச்சு? ஏன் இப்படி இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா. தாத்தா வீட்டுக்கு போகலாமா?
ஐ ஜாலி. தாத்தாட்டுக்கா இப்பயா?
ஆ இப்போதான்.
நான் என் விளையாட்டாமா எல்லாம் கொண்டாட்டா?
இந்த வண்டியை தவிர நீ எது வேணாலும் எடுத்துட்டு வா.
எனக்கு இந்த வண்டி வேணும். தாத்தாட்டில் பெரிய பெரிய வண்டியாக்கு பாவம் வயிற்றுக்கு காய் எட்டாட்டுல. நான் இந்த வண்டி எடுத்துட்டு வரேனாமா ப்ளீஸ்.
பாப்பு, ஆட்டோவில் இதெல்லாம் ஏற்ற மாட்டாங்க.
நான் ஆட்டோ காட்ட பேசேன்.
நீயே பேசினாலும் அவர் ஏற்ற மாட்டாருடி.
ஏன்?
அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு வாங்குவார், தேவையா? இப்போ போயிட்டு சாயங்காலமாக வந்துடுவான். அதுக்குள்ளார வண்டி எங்கேயும் போயிடாது, இங்கே தான் இருக்கும், வந்து விளையாடு.
முடியாது. தாயா வந்தோடனே பால் குடிச்சு தூங்க சொல்லுவ. போய் எப்போ விளையாடு? பாவம், சைக்கிள் அல்வாடா.
சைக்கிள் ஏமா அழுவ போகுது? அது நல்லா ஜாலியாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாடி தங்கம். நீ தாத்தா வீட்டுக்கு வரியா இல்லையா? இதெல்லாம் தூக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அம்மா கூட்டிகிட்டு போக மாட்டேன். இதெல்லாம் விட்டுட்டு வந்தீங்கன்னா தான் அம்மா கூட்டிகிட்டு போவேன்.
அப்போ அண்ணு விளையாடாமா?
ஆ, அதை எடுத்து வச்சுக்கோ.
ம், சரிம்மா. நம்ம அங்கே தூங்கலாமா?
இல்லாடி தங்கம், நம்ம வந்துடுவோம்.
மாயிக்காமே அப்பட்டா, தாத்தா, சித்தி எல்லாம் இருக்காங்க. பாப்பா நான் அங்கே இக்கட்டுமா?
அதான் அங்கே போய் முடிவு பண்ணிக்கலாம். நீ சீக்கிரமாக பேக் பண்ணி வை. நான் அப்பாட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோம். நீ இங்கே சாப்பிட்றியா இல்லை தாத்தா வீட்டில் சாப்பிட்றியா?
இங்கே ஆனா நல்லா இல்லை. தாத்தா வீட்டில் சாம்பார் சூப்பராக இருக்கும். நான் அங்கேயே சாப்பிட்றேன்.
அடி பாவி, உனக்கு நான் வைக்கிற சாம்பார் பிடிக்கல. இனிமே வீட்டுக்கு வந்து சாம்பார் வைன்னு கேளு, காலை உடச்சி போட்டுறேன் பாரு. சரிடி வயசு, நீ ஜாமான்லாம் எடுத்து வை. பாப்பாவுக்கு என்ன ட்ரெஸ் வேணுமோ அதையும் எடுத்து வச்சிரு. அம்மா பையன் உள்ளார ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன் என்ன?
ஆ.
வெளியில எங்கேயும் போகக்கூடாது என்ன? அம்மா வந்தோடனே எல்லாத்தையும் தூக்கிட்டு போகலாம்.
ஆ.
சமத்து, இதை வந்துடுறேன்.
ஆ, சரிம்மா. ஜாலி ஜாலி, என் தாத்தா வீட்டுக்கு போமா, ஜாலி.